அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். தமிழக மக்களின் சார்பாக மைவி3யில் முதலீடு பண்ணியிருக்கிறவங்களுக்கு வந்து அரசுக்கு வந்து ட்விட்டர் சேனல் மூலமாக ஒரு கோரிக்கை வைக்கலான்னு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 3 மாவட்டங்களில் வந்து அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏ கிட்ட வந்து தமிழக மக்கள் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. மைவி3யை வந்து ரிலீவ் பண்ணணும், மைவி3யோட பணம் நமக்கு கிடைக்கணும், எம்டி மேலே இருக்கக்கூடிய கேஸெல்லாம் வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கி நமக்கு வந்து மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் அடிப்படையில் வந்து இதில் வந்து சட்ட திருத்தம் ஏதாவது மாற்றலாமா, இதில் வந்து வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற வேலையில தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, my v3 விளம்பரம் பார்த்து நம்ம சம்பாதிக்கக்கூடிய தமிழக மக்களுக்கு ஒரு 6 to 8 மாதம் கிட்டத்தட்ட இடையில வந்து பணம் எதுவுமே இன்சென்டிவ் வரல அப்படின்ட்டு நிறைய புகார்கள் வந்திருக்குது. அவர் ஜெயிலுக்கு போன செய்தியெல்லாம் நிறைய நான் வீடியோவில் போட்டிருக்கேன். இப்போ 3 மாவட்டங்கள்லேருந்து, அதான் குறிப்பாக வந்து கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மாவட்ட எம்எல்ஏக்கள்கிட்ட வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கிட்டத்தட்ட வந்து ஒரு 60,000 பேர் வரைக்கும் மக்கள் வந்து விண்ணப்பம் கொடுத்துருக்கதா சொல்லியிருக்காங்க. 60,000 பேர் 3 மாவட்டங்களில் பிரித்து கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் வரைக்கும் கையெழுத்து வாங்கி ஒரே லெட்டரில் கையெழுத்து வாங்கி கொடுக்க போகிறதா சொல்லிட்டு புதிய செய்திகள் வந்திருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா 15/11/2024 இந்த செய்தியை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் மக்களுடைய அன்பு வேண்டுகோள்னா தமிழ்நாடு அரசுக்கும் நீதி அரசருக்கும் ஒரு அன்பு வேண்டுகோள் வச்சிருக்காங்க. எதிர்காலத்தில் இது மாதிரி ஒரு முடக்கங்கள்லாம் இருக்கக்கூடாது, நம்ம வந்து முறையாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார் எங்களுடைய எம்டி. அதனால் வந்து இந்த எம்டிக்கு வந்து முழு விடுதலை கொடுத்து அவர் வந்து கோயம்புத்தூர் வந்துடணும், இந்த ஆப்பை வந்து முடக்கி வச்சிருக்கிற அந்த சூழ்நிலையில் அதை வந்து ரிலீவ் பண்ணணும். இன்னும் சொல்லப்போனால் எம்டி சக்தி ஆனந்த் வந்து மக்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தில் எந்த தடையும் இருக்கக்கூடாது, மக்களுக்கு உடனே பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3000லேருந்து 8000 பேர் வரைக்கும் ஒரு மனுவில் கையெழுத்து போட்டு 3 மாவட்ட எம்எல்ஏக்கள்கிட்ட கையெழுத்து கொடுத்துருக்காங்க, ஆளும் திமுக அரசுடைய எம்எல்ஏக்கள்கிட்ட. இதன் அடிப்படையில் டிடி சார்பாக நம்ம என்ன சொல்லணும்னா தமிழக அரசுக்கும் அன்பு வேண்டுகோள் கொடுத்துருக்குறோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை நம்பி இருக்கக்கூடிய தமிழக மக்கள் குறிப்பாக வந்து 69 லட்சம் பேரில் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 10,000 பேர்லேருந்து 20,000 பேர் 30,000 பேர் வரையும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மற்ற மக்களுக்கெல்லாம் அதை கொண்டு போய் சேர்க்க முடியலையேங்கக்கூடிய எனக்கு ஒரு வருத்தம் இருக்குது. அந்த வருத்தத்தை போக்கக்கூடியது ஒவ்வொரு மைவி3யோடைய அந்த மெம்பர்ஸுக்கு கடமையாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கிறேன். தமிழ்நாடு அரசுக்கும் அந்த எம்எல்ஏக்களுக்கும் சரி, நீதி அரசருக்கும் சரி ஒரு அன்பு கூர்ந்த வேண்டுகோளை வைக்கிறேன். அவர் நிரபராதின்னு நமக்கு தெரிஞ்சிட்டா அவருடைய எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணி அவர் வந்து ஜாமீன் கொடுத்த விஷயத்தில் வந்து கட்டுப்பாடுகள் எல்லாம் தளர்த்தி அவர் கோயம்புத்தூருக்கு வந்தாருன்னு சொன்னாக்கா மக்களுக்கு வந்து நல்லது செய்வாருங்கிற நம்பிக்கை தமிழ்நாடு மக்களுக்கு இருக்கு, 69 லட்சம் மெம்பர்ஸுக்கு இருக்கு. இதில் அந்த 69 லட்சம் மெம்பர்ஸில் வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 2000 பேர்லேருந்து 3000 பேர் வந்து ஆன்டியா பேசுகிறாங்க, அவங்களுக்கு சரியான முறையில் இன்சென்டிவ் கிடைக்கலன்னு. இப்போ அவர் வெளியே வந்தாருன்னா அவங்க கூட உட்காந்து பேசி அதை சரி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பையும் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க ஏற்படுத்துவாங்க அப்படின்ற நம்பிக்கையை கூட்ட செய்தியெல்லாம் நமக்கு வந்திருக்கிற அடிப்படையில் நீதியை நம்ம நம்புகிறோம், அரசையை நம்ம நம்புகிறோம், அதே மாதிரி எம்டி சக்தி ஆனந்தையை நம்ம நம்புகிறோம், தமிழக மக்களை நான் நம்புகிறேன். அந்த அடிப்படையில் ஒரு 15,000 பேர் 30,000 பேர் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க T2 channel மூலமாக மைவி3யோட ஆட்ஸ் சம்மந்தப்பட்ட அந்த கேசஸை இதை வந்து கொண்டுட்டு போய் சேர்க்க வேண்டியது தமிழக மக்கள், குறிப்பாக வந்து மைவி3யில் ஆட்ஸ் பார்க்கக்கூடிய 69 லட்சம் பேருடைய கடமையாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் வலியுறுத்தி சொல்கிறேன். இதன் அடிப்படையில் போராட்டமோ வன்முறையோ இதுக்கு தீர்வாகாது. அரசை நம்புவோம், நீதியை நம்புவோம். கண்டிப்பாக எம்டிஐ வந்து கோயம்புத்தூர் வருவார், மக்களுக்கு நல்லது செய்வார்ங்கிற நம்பிக்கையில் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே, உங்கள் ஆதங்கத்தை நம்ம சேனல் மூலமாக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறதுல நம்பர் 1 சேனலாக எப்பவுமே டிடி சேனல் இருக்குன்னு உத்தரவாதம் தருகிறேன். நன்றி.